வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது வரைக்கும் நாம 127 திருக்குறள் பார்த்திருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது 128வது குறள். குறள் என்னன்னா, ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். அதாவது என்னன்னா, ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். அதாவது அந்த தீச்சொல் அது ஒரு சொல் அதில் விழுந்தா கூட போதும், அதனுடைய பொருட்பயன், அதனுடைய பொருளினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய இது நன்றாகாகிவிடும். அதாவது அதை வேற ஒன்றும் மிகைப்படுத்திலாம் திருவள்ளுவர் சொன்னார். திருவள்ளுவர் உடைய வார்த்தைகள், அவருடைய சொற்கள் எல்லாம் எப்படியா இருக்கும்னா, இதை நம்ம கொஞ்சம் இந்த அண்டர் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுவோம்ல, கொஞ்சம் அதாவது அதை கொஞ்சம் கலோக்கியலாக சொல்றது அந்த அமுக்கி வாசிக்கிறது அப்படின்னு சொல்லி. அதனால அதை ரொம்ப ஒரு அதனுடைய ஒரு அலார்மிஸ்ட் அப்படின்லாம் அவர் அந்த இதுகளெல்லாம் வெளிப்படுத்த மாட்டார். பெருமையா இப்படி நீ பேசுனீன்னா இது நன்றாதாகிவிடும், அதனுடைய விளைவுகள் வந்து பெரிய விளைவுகளாக தான் இருக்கும். ஆனால் அதை இதுக்கு மேல அவர் அதை சொல்ல மாட்டார். அது நல்லது இல்லைப்பா. அதை நாம தான் அந்த இதை புரிஞ்சுக்கிடணும். ஒரு இடத்துல அந்த இதை பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அல்லது எந்த இதுலையும் அதை நம்ம பேசும் பொழுது அந்த தீச்சொல் ஒண்ணுதான் வரணும். அது அதனுடைய பொருள் பயன் நன்றாக ஆகிவிடும். அது அந்த நம்முடைய ஒவ்வொருவரும் நம்ம வந்து அந்த பேச்சுல வந்து முன்னால வந்து அவரு சொல்லியிருக்கிறார்ல, யாகாவாராயினும் நாகாக்க அப்படின்னு சொல்லி, அந்த அதே மாதிரி தான் இதுலயும் வந்து அந்த சொல்லும் பொழுது முதல்ல வந்து அதுலேயும் வந்து யாகாவாராயினும்னு அதை வந்து அதை அவர் சொல்றார். அப்பா, நீங்க வந்து எப்படிப்பட்ட விஷயங்களை வந்து நீங்க பாதுகாக்காட்டாலும் நீங்க வந்து இந்த நாவை வந்து நீங்க வந்து காக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் வந்து அவர் சொல்றாரு. இப்போ இங்க வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த நாவுல வந்து வரக்கூடிய ஒன்றானும் தீச்சொல், அதை வந்து ஒரு தீச்சொல் தான் வந்து உருவாகுது. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாதாகிவிடும். எது நன்றாது? அதை வந்து எதையுமே வந்து அவர் சொல்லலை, நன்றாதாகிவிடும். இதுக்கு வந்து அந்த ஒரு வார்த்தையினால வந்து எவ்வளவோ நிகழ்ச்சிகள், பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு, பல்வேறு சம்பவங்கள் இப்படி எவ்வளவோ நடந்திருக்க இடங்கள்ல சில இடங்கள்ல ஒருத்தர் வந்து அதில் பேசும் பொழுது ஒரு வார்த்தையை பேசி பெரிய கலையபரங்களே உண்டாகி அதுனா அதை யாராலையும் வந்து அதை பொறுத்துக்கிட முடியாது. அதனுடைய விளைவுகள் வந்து விபரீதமாக கூட ஆகும். இப்படி இப்ப இதுல வந்து நிறைய உதாரணங்கள் வந்து இலக்கியங்கள்ல வந்து ஒவ்வொரு கேரக்டர்கள் வந்து பேசுறது. இப்போ வந்து அப்படி அதை வந்து அந்த அது பேசுறத நம்ம வந்து அதில் கவனிச்சாலே சில கேரக்டர்கள் இப்போ பேசும் பொழுது அந்த கேரக்டர்களால வந்து அந்த கதையினுடைய போக்கே வந்து அப்படியே மாறிடும். இதுல வந்து எப்படி இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அதுல வந்து உபயோகிக்கக்கூடிய அந்த தீச்சொல் தான். அந்த தீச்சொல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து பிறரை வந்து நாம வந்து அவங்கள ஒரு மரியாதை குறைவாகவோ, அதெல்லாம் ஒரு இழிவுபடுத்தியோ, இப்படி ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு சொல் வந்து அதில் விழும். அந்த சொல் வந்து விழும் பொழுது எல்லாமே இதுவரைக்கும் முன்னால உள்ளதெல்லாம் அது என்ன, எல்லாமே நல்லா தான் நடந்திருக்கும். ஒரு சுகமான ஒரு முடிவை நோக்கித்தான் எல்லாம் போய்கிட்டு இருக்கும். ஆனா வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்து விழுந்த உடனே அதனுடைய விளைவுகளே வந்து விபரீதமாயிரும். இப்போ ஷேக்ஸ்பியருடைய ஒரு நாடகத்துல வந்து ஒத்தலோ அப்படிங்கிற அந்த நாடகத்துல உங்களுக்கு நிறைய பேர் வந்து அந்த கதைகளை வந்து தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த ஷேக்ஸ்பியருடைய அந்த ஒத்தலோல வந்து ஒத்தலோ வந்து ஒரு வெனிஸ் வெனிஸ் நாட்டு அந்த அந்த சைப்ரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடங்கள்ல உள்ள அந்த ஒரு நாட்டினுடைய ஒரு ஜெனரல். ஆனா வந்து அவன் வந்து அந்த அது வந்து அவன் வந்து அந்த மூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முஸ்லீம் இனத்தை சேர்ந்தவர். ஆனா அவன் வந்து அந்த நாட்டுக்கு அவன் வந்து ஒரு ஜெனரலா இருக்கிறதால அந்த உள்நாட்டிலேயே ஒரு லேடியை வந்து அவன் வந்து அவன் விரும்பி அவளை வந்து திருமணம் செய்து விடுவான், டஸ்டிமோனா அப்படின்னு சொல்லி. இது வந்து பிடிக்காம அங்க ஒருத்தன் பக்கத்துல இருப்பான். ஏன்னா இவன் வந்து ஆள் வந்து ஒரு பெரிய பெரிய ஜெனரலாக இருந்தாலும், மிலிட்ரி ஜெனரலாக இருந்தாலும் ஆள் கருத்தவன், ஒரு பெரிய உருவம். ஆனா வந்து டெஸ்டமோனா வந்து ஒரு ஒரு ஃபைன் லேடி, ஒரு நோபல் லேடி, அவ்வளவு அழகு. அப்படிங்கும்போது இது அந்த அவர் வந்து வேற இனம், இந்த இவங்க இடத்துல உள்ளவங்களுக்கே வந்து இப்படிப்பட்ட பிள்ளை இந்த இவனுக்கு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையும் எதிர்பார்த்து இருந்தவங்க தான் அதுல ஒருத்தன் வந்து அதுக்கு சதி செய்திருவான். அந்த சதி செய்யும் பொழுது அந்த டெஸ்டிமோனாவுடைய கேரக்டரை வந்து பழி பேசுற மாதிரி அவ வந்து.
ஒத்தலோவுக்கு வந்து உண்மையாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்களை வந்து அங்க விதைச்சிருவான். இது வந்து இந்த எண்ணங்களை விதைக்கும் பொழுது சஸ்பிஷன் அவனுடைய உள்ளத்துல வந்து தன்னுடைய மனைவியை பற்றி ஒரு சந்தேக உணர்வு, இன்னும் ஒரு அவங்களுடைய மாதிரி இந்த மிலிட்ரியில் உள்ள ஒரு வீதமா வந்து அவங்களோட வந்து ஒரு கள்ள உறவுல இருக்கிற மாதிரி வந்து இந்த ஒத்தலோவுக்கு இந்த இயாகோங்கிறவன் வந்து அந்த அவனுடைய மனதுல வந்து அந்த எண்ணங்களை வந்து விதைச்சிருவான். இவனும் வந்து அதை ஆராய மாட்டான். ஆராயாமல் என்ன ஒரு இது அந்த சந்தேகம் எல்லாம் வந்து ஒரு கட்சி மூலமாக தான் அதுல வந்து அது வரும், அது பெருகும். அப்போ இவன் வந்து அதை ஆராயாம ஒரு நாள் அவளை வந்து அவன் கடுமையான முறையில ஏசிடுவான். அவன் அப்படி ஏசும் பொழுதுதான் திருவள்ளுவர் சொல்றாருல, ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாதாகிவிடும் மாதிரி அவன் வந்து அவளை வந்து டெஸ்டிமோனா வந்து ஒரு ஒரு வேசி, ஒரு ஸ்டம்பட் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வார்த்தையை வந்து அவன் அது வரைக்கும் வந்து வார்த்தைகள் வந்து அவன் உபயோகிச்சதில்லை. அவன் வெறுமையே வந்து அந்த இதுகளுக்குள்ள அந்த கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு தகராறுகள், ஒரு கோவப்படுறது அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டு இருந்ததுல ஒரு வார்த்தையை வந்து அவன் உபயோகிச்சிருவான். அந்த திரு ஷேக்ஸ்பியர் வந்து அந்த அந்த வார்த்தையை கூட அவன் சொல்றதுக்கு வந்து நாணக்கூடிய அந்த தன்மையை வந்து டெஸ்டிமோனா உள்ளவா அவன் எப்படிப்பட்ட கேரக்டர்னு சொல்லும்போது அவ வந்து யார் சதி செய்தாங்களோ அவங்ககிட்டயே போய் இவ சொல்லுவா, Am I that name, Iago, that my Lord says that I am அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு, நான் ஒரு வேசின்னு சொல்லு அந்த ஆளானா, ஆனா அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன். இதுதான் வந்து இந்த ஷேக்ஸ்பியர்ல வந்து இந்த ஒத்தலோவில் வந்து ஒரு famous line, Am I that name, Iago, that my Lord says that I am. அவர் சொல்றாரு, அப்படிப்பட்ட ஒரு வேர்டுக்கு உரியவளா நான் அப்படின்ட்டு சொல்லி அவ கேட்பான்.
இப்படித்தான் அது கடைசியில என்ன ஆகும்னா, இந்த ஒரு வார்த்தை அதை சொல்லி அவன் வந்து அதனால வந்து வருந்தி பிறகு அதுக்கப்புறம் ஒத்தல்லோ வந்து அந்த தன்னுடைய அந்த வார்த்தையாலேயே திருப்பி வந்து அவனுக்கு எதிரான அந்த சதிகள்லாம் நடக்கும் பொழுது அதுக்கு வந்து அவன் பலியாகிடுறான். இந்த ஒரு ஒரு வார்த்தையை வந்து அவன் சொல்றதன் மூலம் அவனுடைய வாழ்க்கையே வந்து அழிக்கப்படுது. அவன் சொல்லி அவன் டெஸ்டிமோனோவை விட்டு அவன் விலகி அதற்கப்புறம் வந்து இவங்க எல்லாம் வந்து அந்த இவன் அவன் வந்து இந்த அவன் அப்படி சொல்லி அப்படி கேட்கிறான். ஆனா இதுக்கு இடையில வந்து அந்த சண்டை அவங்களுக்குள்ள ஒத்தலோவுக்கு அந்த கோபம் கூடி அவளை அவன் வந்து கொன்றுறான். இதனால வந்து திருப்பி அவனும் வந்து அழிக்கப்படுறான். ஒன்றானும் தீச்சொல், ஒரு தீச்சொல் தான். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின். அதனால வந்து அந்த தீச்சொல் வந்து சொல்லும் பொழுது அதனுடைய மனநிலை, நாம வந்து அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய பல முடிவுகள், நம்முடைய கோபம், அது எல்லை கடந்து போறது, அதெல்லாம் அந்த கண்ட்ரோல் வந்து இதுகளை வந்து விட்டுரும். அது பாட்டுக்கு வந்து அது போன போக்குக்கே போகுமே ஒழிய அந்த அந்த உணர்ச்சிகள் வந்து அந்த கண்ட்ரோல்ல நிற்காது. அதே போக்கு அதை செய்து அவளை வந்து கொலை செய்து பிறகு அதுக்கப்புறம் இவன் கொலையுண்டு இப்படி அந்த டெஸ்ட் ஆயிடுவான். அதான் வந்து அந்த டிராஜிக் டிராமா அப்படின்னு சொல்லும் பொழுது ஷேக்ஸ்பியருடைய நாடகத்துல வந்து மேக்பத்து, இந்த ஒத்தல்லோ அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் ஒரு முக்கியமான இதுகள் வந்து அந்த அந்த கதாநாயகர்கள் அவங்களுடைய டிராஜிக் ஃப்ளா, அவங்களுடைய குணத்தினால, அவங்களுடைய கேரக்டர்னால அவங்க வந்து வீழ்ந்துருவாங்க. அதுக்கு காரணம் அவங்கள்ட்ட உள்ள அந்த குண இயல்புகள் தான் அவங்கள வீழ்த்துதுன்னு சொல்லி அதை ஷேக்ஸ்பியர் வந்து சொல்லுவார். அதைத்தான் நம்ம திருவள்ளுவர் வந்து இங்க சொல்றார். ஒரு வார்த்தை தான்யா வேணும். ஒரு வார்த்தை வந்து நீங்க தவறான ஒரு வார்த்தையை நீங்க பேசும் பொழுது அது வந்து தீச்சொல். அந்த ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும்.
அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த தீச்சொல் வந்து நம்முடைய வாக்கிலே இருந்து வரக்கூடிய அந்த அடக்கமுடைமைங்கிற அந்த இதுல நாம வந்து அடங்கியவர்களாக இருக்க வேண்டும். அதுல வந்து வாயை வந்து எல்லாவற்றையும் எதை காப்பாற்றுகிறோமோ கண்டிப்பாக வாயை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த வாயிலிருந்து ஒரு தீச்சொல் தான் தேவை. அது வந்து தீயை கிளப்பி விடும் அந்த தீச்சொல். ஆக இந்த மாதிரி தமிழ்கள்லையும் நமக்கு தமிழ் இலக்கியங்கள்லையும் அதனுடைய இந்த மாதிரிலாம் வார்த்தைகள் பேசுறது அப்படியே அந்த மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யுது. அப்போ இந்த இதுல வந்து நம்ம என்னன்னா அந்த வார்த்தைகளை வந்து நாம வந்து ஜாக்கிரதையா வந்து வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை வந்து நம்ம கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். தவறியும் கூட தவறியும் கூட அந்த தீச்சொல் வந்து வாயில வந்து வந்துவிடக்கூடாது. இதைத்தான் வந்து திருவள்ளுவர் வந்து இந்த குறள் மூலம் நமக்கு சொல்றாரு. சரி, இந்த நாளைக்கு நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.